ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பச்சரிசியை வச்சு ஒரு சூப்பரான ஒரு இனிப்பு பணியாரம் செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க கூடங்க. அதுவும் இல்லாமல் ஈஸியாக வீட்டில் பண்ணிடலாங்க. வீட்டில் இருக்கிற நம்ம பச்சரிசி, வாழைப்பழம் இதை வச்சு நம்ம ஈஸியாக இந்த ஸ்வீட் ரெசிபியை பண்ணிடலாங்க. இது குழந்தைங்க வந்து பெரியவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இதுக்கு வாங்க எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வந்து ஒரு கப்பு வந்து பச்சரிசியை இந்த மாதிரி அளந்து எடுத்து வாஷ் பண்ணிக்கிறோங்க. இப்போது நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வெள்ளைப்பாகை எடுத்து தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க. இப்போ அது வெந்துட்டுருக்கட்டும். இப்போ பச்சரிசி வந்து நல்லா தண்ணிலாம் வடிச்சிட்டுங்க மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி சேர்த்துச்சு. இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ அப்படியே அடித்து எடுத்துடலாங்க. இந்த மாதிரி வரும், கொஞ்சம் ரவை பதத்துக்கு வருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாங்க. ஒரு மூடி தேங்காயை இந்த மாதிரி திருகி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த வாழைப்பழம் கிடைச்சாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதையும் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம வெள்ளைப்பாகு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா ஆற விட்டு இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம வெல்லம் எந்தளவுக்கு சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பச்சரிசி எந்தளவுக்கு எடுக்கிறோமோ அந்தளவுக்கு வெல்லம் வந்து பொடிச்சு தண்ணி ஊற்றி நல்லா இது மாதிரி பாகு கச்சி எடுத்து சேர்த்துக்கோங்க. பாகுப்பதம் வரணும் அப்படின்றதுல வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க சேர்த்திட்டு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு தனியாக மாற்றி எடுத்துக்கலாங்க. இந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஒரு பாத்திரத்துக்கு இந்த மாவை மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. மாவு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கும். நம்ம கரண்டியில் இது ஊற்றுறதுக்கு கரெக்டாக வராது. அப்போது நம்ம வந்து பாலை சேர்த்துக்கலாங்க. இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும் பால் சேர்க்கையில்.
இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. நம்ம வந்து இட்லி மாவு பதத்துக்கு வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். இன்னும் லைட்டாக சேர்த்துக்கலாங்க. மாவு இன்னுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ இந்தளவுக்கு போதும். நம்ம இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. பாகுப்பதம் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு மடிப்பு மடிப்பாக விழுகணும். இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பணியாரக்கல்ல இந்த மாதிரி நல்லா ஹீட் பண்ணிக்கிறோம். ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நெய்யில் தாங்க பண்ண போகிறோம், பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம நெய் சேர்க்கறதுனால டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மாவை ஒவ்வொரு குழியாக ஊற்றிக்கலாங்க. ஒரு முக்கால் வாசிக்கு ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும் வேகையில். இப்போ இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம். அடுப்பை கம்ப்ளீட்டாக ஸ்லோ பண்ணி வச்சுருங்க, மீ லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா இந்த பணியாரம் சீக்கிரம் வெந்துடும், உள்ளுக்குள்ளெல்லாம் க வெளியே வேக சீக்கிரம் வெந்துடும், உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் நம்ம ஸ்லோவாக வச்சோம் அப்படின்னா ஈவனாக எல்லா பக்கம் குக் ஆகி வரும், சீக்கிரமாகவும் ரெடியாகி வந்துடும். அதுக்காகத்தான் வந்து நம்ம இந்த மாதிரி மெத்தடு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இது நல்லா வெந்துட்டு சைடு ஓரங்கள்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ வெந்துருச்சு. இதை அப்படியே வந்து நம்ம திருப்பி திருப்பி போட்டுக்கலாங்க. அழுங்காமல் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. ஸ்டிக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டிக்லேயே பண்ணிக்கோங்க. எனக்கு ஸ்பூன் வந்து கரெக்டாக வரும், அதனால் எனக்கு அப்படி தோணுது. அப்படியே அலங்காமல் எடுத்து எடுத்து விட்ருங்க. கம்ப்ளீட்டாக இந்த பணியாரம் வேகையில் ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் தாங்க வச்சு வேக வைக்கணும். இப்போ இது நல்லாவே திருப்பி போட்டதுக்கப்புறம் இது நிமிஷம் வெந்துருங்க.
இப்போ இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இது திருப்பி போட்டுட்டோம். ஒன் சைடு வந்துருச்சு, டபுள் சைடு வேகணும்ல, அதனால் நம்ம எல்லாத்தையும் திருப்பி வேக வச்சிடலாங்க. அவ்வளோதான். இப்போது நம்ம வந்து இப்போ வெந்திருக்கும், நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சிடலாங்க. தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, இனிப்பு பணியாரம் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி இருக்கிற மாவெல்லாம் ஊற்றி இந்த மாதிரி சூப்பராக ரெடியாக பணியாரம் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டோங்க. இப்போ மீதி இருக்கிற நெய்யை ஊற்றி நம்ம எல்லா மா மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாங்க. இவ்வளோ தான், ஈஸியாக பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இது வச்சு சாப்பிட்லாம். ஒரு நாள் ரெண்டு நாள் வரைக்கும் கெட்டு போகாது, வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்த்துலைங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து ஈஸியாக இது நம்ம அப்படியே பண்ணியிருக்கோம், வெள்ளைப்பாகில் தான் சேர்த்து பண்ணியிருக்கோம், அதனால் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு சாஃப்டான.